வாக்களிக்கக்கூடிய காட்சிகளை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். தொடர்ந்து மதுரையில் இருக்கக்கூடிய அவரது சொந்த தொகுதியில் அமைச்சர் செல்லூர் ராஜு மற்றும் அவரது குடும்பத்தினர் வாக்களித்த காட்சிகளையும் நாம் தொடர்ந்து பார்த்துக் கொண்டிருக்கிறோம். 9 மணி நிலவரப்படி தமிழகத்தில் ஒட்டுமொத்தமாக 13.48% வாக்குகள் பதிவாகி இருப்பதாக தமிழக தலைமை தேர்தல் அதிகாரி திரு சத்யபிரதா சாஹூ தெரிவித்திருக்கிறார். அதே போன்று ராமநாதபுரத்தில் 6%, நாகையில் 7%, நாமக்கல்லில் 10%, கரூரில் 10%, கடலூரில் 5% என தொடர்ந்து பல்வேறு பகுதிகளினுடைய வாக்குப்பதிவு நிலவரங்கள் வந்த வண்ணம் இருக்கின்றன. காலை 7 மணிக்கு தொடங்கி தற்போது சற்றேறக்குறைய 10 மணியை நெருங்கிக் கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில் வாக்குப்பதிவு என்பது தொடர்ந்து விறுவிறுப்பாக நடைபெற்று வருகிறது. பல்வேறு முக்கிய அரசியல் கட்சி தலைவர்களும் திரையுலக ஆளுமைகளும் சமூக செயற்பாட்டாளர்கள், பொதுமக்கள் என பலரும் நீண்ட வரிசையில் காத்திருந்து தங்களது ஜனநாயக கடமையை நிறைவேற்றி வருகிறார்கள். தொடர்ந்து தலைமைச் செயலகத்திலிருந்து இணைகிறார் நம்முடைய செய்தியாளர் ராஜா. ராஜா, தற்போது வாக்குப்பதிவு தொடர்ந்து விறுவிறுப்பாக நடைபெற்று வருகிறது. தேர்தல் ஆணையம் மற்றும் தமிழக தலைமை தேர்தல் அதிகாரி தொடர்ந்து தற்போது இருக்கக்கூடிய நிலவரங்களை பதிவு செய்து கொண்டிருக்கிறார். ஒட்டுமொத்தமாக தமிழக அளவில் செய்யப்பட்டிருக்கக்கூடிய ஏற்பாடுகள் பல்வேறு இடங்கள்ல காணொலி காட்சிகள் மூலமாக தொடர்ந்து தேர்தல் மையங்கள் என்பது, வாக்குச்சாவடிகள் என்பது கண்காணிக்கப்பட்டு வருகிறது. இந்த கண்காணிப்பு பணிகள் என்பது எந்த அளவுக்கு இருக்கிறது?
பாலவேல், இன்று காலை முதல் சென்னை தலைமைச் செயலகத்தில் இருக்கக்கூடிய கட்டுப்பாட்டு அறையில் இருந்து சுமார் 30,000 இடங்களில் 30,000 சிசிடிவிக்கள் மூலியமாக அந்தந்த தொகுதியில் நடக்கக்கூடியவற்றை தொடர்ந்து தேர்தல் அதிகாரிகள் கண்காணித்து வருகிறார்கள். இன்று காலை முதல் பல இடங்களிலும் பெரும்பாலான இடங்களில் இன்றைக்கு அந்த வாக்குப்பதிவு என்பது காலதாமதமாக துவங்கி இருக்கின்றது. இன்னும் கூட சில இடங்களில் இந்த வாக்குப்பதிவு என்பது துவங்காமல் இருக்கின்றது. அது குறித்து நாம் அதிகாரியிடம் கேட்ட பொழுது 20% வாக்குப்பதிவு இயந்திரங்கள் கூடுதலாக கையிருப்பு இருக்கின்றது. பிரச்சனைகள் ஏற்படக்கூடிய இடங்களில் உடனடியாக சரி செய்வதற்காக அனுப்பியிருக்கிறோம் என்று மட்டும் தெரிவித்திருக்கிறார்கள். இந்த பிரச்சனை இன்று பல இடத்திலும் இருந்து அதாவது மாநிலத்தின் பல பகுதிகளில் இருந்து வாக்குச்சாவடிகளில் வாக்கு இயந்திரங்கள் பழுது என்ற தகவல் வந்த வண்ணம் இருக்கின்றது. அவை இன்னும் கூட, அதாவது வாக்குப்பதிவு துவங்கிய சில இடங்களிலும் கூட நின்று இருக்கின்றது. அது குறித்தும் நாம் அதிகாரிகளிடம் கேட்ட பொழுது தொடர்ந்து அதை கண்காணித்து வருவதாக மட்டுமே தெரிவித்திருக்கிறார்கள். இந்த 2 மணி நேரம், அதாவது காலை 7 மணிக்கு துவங்கிய வாக்குப்பதிவு என்பது தற்பொழுது 9 மணி வரை நிலவரப்படி 13.48 வாக்கு சதவீதம் பதிவாகி இருப்பதாக தெரிவித்திருக்கிறார்கள். இங்கிருந்து அனைத்து தொகுதிகளிலும் இருக்கக்கூடிய நிலவரங்களை வெப்கேம் மூலியமாக அதிகாரிகள் இங்கிருந்தபடியாக கண்காணிக்கிறார்கள். சுமார் 66,699 வாக்குச்சாவடிகள் அமைக்கப்பட்டிருக்கின்றது. இந்த வாக்குச்சாவடிகள் அனைத்திலும் ஏற்படக்கூடிய, அதாவது எப்படி வாக்கு செலுத்துகிறார்கள், அதே போன்று அங்கு இருக்கக்கூடிய சூழ்நிலைகள், சட்டம் ஒழுங்கு பிரச்சனை உள்ளிட்டவற்றை உடனுக்குடன் இங்கு இருக்கக்கூடிய தேர்தல் அதிகாரிகள் கண்காணித்து தேவையான நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றனர். பாலவேல்.
ராஜா, நீங்க தொடர்ந்து இணைப்பில் இருங்க, நம்ம பேசலாம். தற்போது சென்னை அடையாறு வாக்குச்சாவடி மையத்தில் அமமுக துணை பொதுச் செயலாளர் டிடிவி.